என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல பாருங்கள், வார்த்தை வருகிறது. வார்த்தை வருகிறதற்கு இந்த மனுஷன் என்ன செய்தான்? இந்த மனுஷனுக்கு குறைவும் தெரியல, மணவாளனுக்கு ஒண்ணுமே தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிந்திருக்கிறது, இயேசு அழைக்கணும், இயேசு அழைக்கணும். அவருக்கு பிரபலியம் இருக்கிறதோ அவரை குறித்த தான பின்னணியெல்லாம் தெரியல, இயேசு வரணும். அந்த அளவிற்கு அந்த மனுஷன், அந்த மனுஷனுடைய நடைகளெல்லாம் உறுதியாக இருந்தால் தொட்டு தான் இந்த மனுஷன் வரான். அவன் எவன் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணா இயேசு வந்திருக்க மாட்டார். அந்த இடத்துல எப்படி தண்ணீர் வந்துச்சு? தண்ணீர் எப்படி வரும்? திருமண இதில் யூதருடைய முறைமையின்படியாக சுத்திகரிப்பு என்பது திருமணத்தில் தேவை. அதுதான் நான் இன்றும் சொல்லுகிறேன். நீங்கள் தண்ணீரால சுத்திகரிக்கக்கூடாது, ஜீவ தண்ணீராக பரிசுத்தாவினால உங்களை சுத்திகரிக்கணும். வர்றவனும் சுத்திகரிக்கிற பழக்கம் இருக்கணும். இப்போ வரப்பே அங்கேருந்து வரப்பே ஆடின்னு வரான். திருமணம் தான். திருமணம்னா என்னென்னலாம் நடக்கும் ஐயா? ஒரு நாள் ஐயா சொந்தமாகி விட்டது, கூப்பிட்டேன். கொடிக்காரன் வரக்கூடாதுன்னு சொன்னால் பாதி பேர் வரமாட்டான் இல்லையா? நாங்கள் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். புகைக்கிறோம் வரக்கூடாதுன்னா மீதி பேரும் வரமாட்டான். நம்ம ஜாதி ஜனம் மக்க மனுஷால் அங்காளி பங்காளி சொந்த பந்தம் சுற்று நட்பும் எதுவுமே வராது. அந்த கல்யாணம் எப்படி இருக்கும்? நானும் என் வீட்டாரும் கத்திரே செய்ப்போன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். கல்யாணம்னா எல்லாரும் வரணும் ஐயா. இங்கே சுத்திகரிக்கிறவன் வந்தால் தான் அற்புதம். சுத்திகரிப்பு இல்லாத உள்ளே வந்தாலும் அற்புதம் நடக்காது. நீங்கள் ரசம் தண்ணீர் தண்ணீர் ரசமாக மாறிச்சுன்னு நினைக்காதீங்க. கைகளும் கால்களும் சுத்திகரிக்கிறது யூதனுடைய முறைமையாக இருக்குது. அங்கு என்ன செய்கிறது? வர்றவெல்லாம் சுத்திகரிக்கிறவனை தான் கூப்பிடணும். முடியுமா ஐயா? இயேசுவை கூப்பிட்டோம் போதும், இந்த காரியம் கற்றல் வந்ததுன்னு போட்டோம், பாஸ்டரை கூப்பிட்டோம், பெரிய தொகை காணிக்கை கொடுத்துட்டோம் சபைக்கு. பாஸ்டர் வந்துட்டாரு, சீடர்கள் வந்துட்டாங்க, அவங்க அம்மாவும் வந்துட்டாங்க, இயேசு குடும்பம் போதும். வந்தது குடிகாரன், துன்மார்க்கன், என்ன விபச்சாரக்காரன், வேசி கல்ல, எல்லாம் ஒரு துன்மார்க்கனை விட்டுறது இல்லை. அண்ணன் நொன்னேன்னு அவனுக்கு போஸ்ட் அடிக்கிறது, பேனர் அடிக்கிறது, டியூப் லைட் கட்டுறது. அவன் வந்துட்டு அப்படி சும்மா நின்றுட்டு போனாலே உங்களுக்கு ஒரு பிரபல்யம். ஒன்னா நம்பர் துன்மார்க்கன். வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 50ல, நீ துன்மார்க்கோடு ஒருமித்து போகிறா, என் பிரமாணங்களை எடுத்துரைக்க உனக்கு என்ன அதிகாரம் உண்டு? உன் ஜபங்கள் இதனால் தான் கேட்கப்படுகிறது இல்லை. மனசுல அண்ணனுக்கு ஒரு இடம் இருக்குது. எந்த அண்ணன்? கூட பிறந்தவன்லாம் கிடையாது, என் துன்மார்க்கன் அவன். எத்தனை கொலை பண்ணா தெரியுமா அவரு? அதெல்லாம் இவனுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கு. இந்த துன்மார்க்கம் எனக்கு தெரிஞ்சவன் சொல்றதுல எனக்கு ஒரு பெருமை இருக்கு. இது சுத்திகரிப்பு இருக்குமா? இந்த மாதிரிலாம் பண்ணா இது ஒரு சுத்திகரிக்கப்பட்ட ஜீவியம் தானா இது? பாவியோடு சேராத, துன்மார்க்கோடு சேராத, பரியாசக்காரோடு சேராதன்னு வேதம் சொல்லுது. நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். நீ வேதம் படிக்கலாம், வேதம் தியானிக்க முடியாது இந்த கூட்டத்தார் இருந்தா உங்களோட. அது கூட 10 அதிகாரம்லாம் படிக்கிறதோ அது வச்சு அப்படி மாதிரி பிசாசு திசை திருப்பிடும். எத்தனை அதிகாரம் படிச்சேன்? 5 அதிகாரம் படிக்கணும். நீ ஒரு அதிகாரம் ஒழுங்காக படிக்க முடியாது. படித்தா தியானிக்கிற எண்ணம் வரும். அந்த தியான கிருபையே தெரியாது நிறைய பேருக்கு. ஏன்?